இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதை வந்து நாங்கள் கேஸ் அடுப்பில் தான் பண்ணுறோம். விறகடுப்போட கேஸ் அடுப்பில் சீக்கிரம் செய்யறதுக்காக. இதில் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய் ப்ளஸ் வந்து முந்திரி டேஸ்ட்டுக்காக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ மொத்தமாக போட்டு பண்ணுறதுனால biriyani எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் biriyani. இதில் வந்து அடுத்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெய் வந்து 3 லிட்டர் ஆட் பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது 15 கிலோ biriyani அப்படின்றதுனால வந்து அதுக்கு 3 லிட்டரு ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா 7 கிலோ வெங்காயம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தடிப்பாக இல்லாமல் கொஞ்சம் மெலிசாக நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரம் வதங்கிறதுக்கு உங்களுக்கு யூஸாக இருக்கும். வெங்காயத்து கூட வந்து பச்சை மிளகா வந்து 250 கிராம் பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா வதக்குறோம். இது வதக்குறது தாங்க முக்கியமான விஷயம். நல்லா வந்து ப்ரௌன் கலரில் பொன்னிறமாக வர வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டே இருங்க. ஒரு 2 to 3 minutes வதக்கிட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டு திருப்பி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே வதக்கி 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 உங்களுக்கு ப்ரௌனிஷாக மாறிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, சக்தி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 minutes நல்லா வதக்குங்க. ஏன்னா இதில் இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கலர் பவுடர் போட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா அதில் இதிலே வந்து கலர் வந்து நல்லா உங்களுக்கு ரெட்டிஷாக கொடுக்குது பாருங்கள். அடுத்து தக்காளி. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோ நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக போடுங்க. தடி தடிப்பாக போட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஏன்னா லாஸ்ட்டாக வந்து சாப்பாட்டில் வந்து அப்படி தக்காளி தக்காளியாக நிற்கிற மாரி இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக மெலிசாக போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரும் சாப்பாடு. தக்காளி கூட தேவையான உப்பு. அவர் வந்து எடுத்துருக்கிறது வந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோணுங்க. அதனால் வந்து உங்களுக்கு ஏற்ற டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாரி நீங்கள் உப்பு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக உங்களுக்கு தேவைப்பட்டாலும் போட்டுக்கலாம். அடுத்து வந்து புதினா கொத்தமல்லி 4 கட்டு புதினா, 5 கட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கோம். போட்டுட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுறோம் நல்லா. தயிர் எடுத்துக்கிறோம். அடுத்து தயிர் பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் தயிர். இது அரை அரை லிட்டரு பாக்கெட்டுன்றதுனால ஒரு ஒரு பாக்கெட்டாக பிரித்து தான் ஊற்றுற மாரி வருது. 1.5 லிட்டர் தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா திருப்பி ஒரு கிண்டு கிண்டி விட்டுறோம். நம்மளுக்கு கிளறிட்டே இருக்கணும், சரிங்களா? கிளற கிளற மட்டும் தான் நல்லா வந்து தக்காளி வந்து ஸ்மாஷ் ஆகும். மசாலா வந்து நல்லா அந்த அரோமா நல்லா கிடைக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டில். கிளறி கிளறி விட்டுட்டு அது கூட வந்து 4 பெரிய லெமன் சைஸ் வந்து 4 லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறோம். அடுத்து வந்து நம்ம சுடு தண்ணியை ஆட் பண்ணுறோம். இதில் பக்கத்தில் நம்ம வந்து போட்டு வச்சுருக்கோம்ல சுடு தண்ணி, அதை ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம சுடு தண்ணி டைரெக்டாக ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து குயிக்காக ஆகிடும் biriyani. அதனால் ஆட் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கொதி வர ஆரம்பிச்சிடும். நல்லா கொதிக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் நீங்கள் அடுப்பை வச்சுட்டு அந்த டைம் நெக்ஸ்ட்டு வந்து கறியை நம்ம வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிங்கனாவே போதும் உங்களுக்கு.
சரிங்களா? பார்த்து எடுக்கும்போது வந்து பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிரியாணிக்குன்றதுனால ஒரு 40லேருந்து 50 கிராம் அந்த சைஸில் நீங்கள் வெட்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கறி உங்களுக்கு உடையாது, பீஸும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா கறியை ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த மசாலாவில் கறியை ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ண உடனே கறியை வந்து மேலாட்ட கிண்டணும். ரொம்ப எல்லாம் கறி உடஞ்சிரும். சும்மா அப்படி மேலாட்ட கிண்டுற மாரி கிண்டிட்டு வந்துட்டோன்னா அதில் ஃபுல்லாக வந்து மசாலாவில் வந்து பார்த்திங்கன்னா கறி வந்து நல்லா ஏறிடும். ஸோ உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா biriyani சாப்பிடும்போது வந்து கறியை நல்லா கறியிலே வந்து நல்லா மசாலா இருந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து பேலன்ஸ் இருக்க தண்ணியை இப்போ நம்ம ஆட் பண்ணிடுறோம். ஃபஸ்ட்டு ஊற்றணும் பார்த்திங்களா, அது மசாலாக்காக. நெக்ஸ்ட்டு வந்து ஊற்றுறது வந்து பார்த்திங்கன்னா அரிசி கறி போடுறோம்ல, அதுக்காக வந்து அந்த பேலன்ஸ் இருக்க தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறி விடுறோம். நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா, அதேமாரி தான் கிளறது வந்து சும்மா லைட்டாக கிளறுனா போதும் உங்களுக்கு. கிளறிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 to 15 minutes நல்லா கொதி வரட்டும். அந்த டைமில் அதுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அரிசியை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோம். அரிசியை எடுத்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஊறினா போதும் அரிசி. ஒரு 2 வாஷ் பண்ணிங்கன்னா போதும் அரிசியை. அரிசியை வாஷ் பண்ணும்போது பாருங்கள் எப்படி வாஷ் பண்ணுறாரு பாருங்கள், அரிசி உடஞ்சிரும். அதனால் வந்து மேலாட்டாக வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து அந்த அரிசியை வந்து நம்ம வந்து பிரியாணியில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ ஆட் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் க்ளீனாக எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுக்கு அடிக்கடிக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், murukku meesa guys channel, சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு என்னென்னா அந்த அரிசியை போட்ட உடனே ஒரே ஒரு கலர் மட்டும் கலரும். அவர் பாருங்கள் எப்படி கிண்டுறாரு, மேலாட்டம் தான் கிண்டணும், சரிங்களா? இல்லைன்னா வந்து சாப்பாடும் சரி இல்லை கறியும் சரி உடஞ்சிரும். இந்த மாரி கன்சன்டன்ட்டில் வரும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு, தெரியுதுங்களா, தண்ணி நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இந்த மாரி நீங்கள் கிளறிட்டே இருக்கும் பொழுது வந்து தண்ணி வற்றின உடனே அதுக்கு மேலே வந்து மூடியை போட்டு மூடிடுறோம். மூடி ஒரு 25 மினிட்ஸ் தம்மு போடுறோம். தம்மு போட்டு இறக்குன பிறகு உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நியூவாக சீக்கிரம் new style biryani ரெடி. பார்த்தீங்களா, நான் சொன்ன போல் இப்படி பார்க்க உதிரி உதிரியாக இருக்குது சாப்பாடு. நெக்ஸ்ட்டு என்ன, சர்வ் தான் பண்ணணும்.
சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குது.